மரண பயம் உன்னை வாட்டிடுதோ? மரணத்தை சிலுவையில் ஜெயித்த சுதன் நித்திய ஜீவன் உனக்களிப்பா, இன்னும் ஏன் தாமதம் நம்பிடுவாய். சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேன்மையான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம், சாத்தானானவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மூன்று முறை சோதித்து பார்க்கிறான். ஆரம்பத்திலிருந்தே சாத்தான் ஒரு மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். வேதாகமத்திலே துரோகி என்றும் விரோதி, சத்ரு என்ற பல பெயர்கள் கொடுத்து அவனை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அநேக நேரம் நாம் அவனுடைய குறுகிய திட்டத்திலே, தந்திரங்களிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறதில்லை. அப்படியே நாம் அதிலே சிக்கிக் கொள்கிறோம். ஏதேன் தோட்டத்திலும் ஏவாளும் சாத்தானுடைய கபடுள்ள அந்த திட்டத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படியே அவளும் அவனுடைய தந்திரமான அந்த வார்த்தைகளிலே சிக்கினாள். அந்த நாள் முதற்கொண்டு மனுஷனை வெவ்வேறு ரீதியிலே அவன் ஏமாற்றி வருகிறான். அவன் ஒருவரையும் விடுகிறதில்லை. இங்கே அவன் சுயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், இந்த முறை சாத்தானாலே ஜெயிக்க முடியவில்லை. இப்படி சொல்கிறதிலே எவ்வளவு சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. தேவன் சாத்தானை ஜெயித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை வீழ்த்தினார். சாத்தானுடைய முதல் வெற்றி ஏதேன் தோட்டத்திலே கிடைத்திருந்தாலும், ஆனால் அவனுடைய மிக பெரிய தோல்வி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே செய்து முடித்தார். சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றிருக்கிறார். சாத்தானோ தோல்வி அடைந்திருக்கிறான். பிரியமானவர்களே, நீங்களும் காணப்படாத இந்த சாத்தானுடைய குறுகிய திட்டத்திலும் தாக்குதலிலே இன்னும் சோதனைகளிலே சிக்கி தவிக்கிறீர்களா? நீங்களும் இந்த சாத்தானை தோக்கடிக்க நினைக்கிறீர்களா? பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கும்போது அவர் நமக்குள்ளாக சதா காலத்திற்கு வாசம் பண்ண வருகிறார். அப்பொழுதுதான் நம்மளால் சாத்தானை ஜெயிக்க முடியும். காரணம், இந்த உலகத்திலே அதிபதியாயிருக்கிற அவனை பார்க்கிலும் அவர் பெரியவர். அவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். ஆகவே கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் வாருங்கள், அந்த சாத்தானை தடுத்து நிறுத்துங்கள். அவனை தோக்கடிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்னும் அதிகமாய் தெரிந்து கொள்வோம், அவர் யார் என்று.